லட்சோப லட்ச மக்கள் திரண்டார்கள். எங்கும் அரசியல் வாடை இல்லை. நீதியரசர்கள் வந்தார்கள், ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் வந்தார்கள், அடியார்கள் வந்தார்கள், உண்மையான முருகர் பக்தர்கள் வந்தார்கள். அது அரசின் சார்பிலே, இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பிலே நடத்தப்பட்ட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 10 கோடி ரூபாய் நிதியுதவி அளித்து நடத்தப்பட்ட மாநாடு அரசின் சார்பிலே அந்த மாநாடு என்பதை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறேன். அது முழுக்க முழுக்க முருகர் பக்தர்களால் நடத்தப்பட்ட மாநாடு. இந்த மாநாடு அரசியல் நோக்கத்தோடு அரசியலில் லாபம் காண வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகின்ற மாநாடு. இதை தயவு செய்து ஊடகத்துறையினர் பிரித்து பார்க்க வேண்டும். அதையும் மாநாடு இதையும் மாநாடு என்றால் பழனியிலே நடைபெற்ற மாநாட்டிற்கு என்ன பெயர் வைப்பது?
சாமியே இல்லைன்னு சொல்ற அறநிலைத்துறை sekarbabu, அல்லேலியா சேகர் பாபுக்கு இத பத்தி பேச நுனி அளவு கூட தகுதி கிடையாது. இது சங்கிகள் மாநாடா, இறை மாநாடா, முருக பக்தர் மாநாடா அப்படின்றது மக்களுக்கு தெளிவா தெரிஞ்சுதான் ஒவ்வொரு நாளும் சாரசாரையா மக்கள் கூட்டம் கூட்டமா கூடி இந்த முருக பக்தர் மாநாட்டை வழிபடுறாங்க. ஜூன் 22ஆம் தேதி, அதாவது பழனியில சாமியே இல்லைன்னு சொல்ற அறநிலைத்துறை sekarbabu அவர்கள் பழனியில நடத்துற ஒரு இதுக்கு மட்டும் இது வந்து சமயத்தை சார்ந்தது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா இறை நம்பிக்கை உண்டு, சாமிதான் எல்லாத்துக்குமே மூலதனம் அப்படின்னு நினைக்கிற சங்கிகள் கூடக்கூடிய மாநாடு ஏன் முருக பக்தர் மாநாடு ஏன் வந்து இறை நம்பிக்கை உள்ளதாக இருக்காது அப்படின்னு இவர் சொல்றாரு. எவ்வளவு கேடு கட்ட ஒரு அவலமான நிலை. இவருக்கெல்லாம் இறை நம்பிக்கை பற்றியோ முருகர் பக்தர் மாநாடை பற்றியோ பேசக்கூடிய தகுதி நுனி அளவு கூட திரு sekarbabu அவர்களுக்கு கிடையவே கிடையாது. சாமியே இல்லைன்னு சொல்ற அறநிலைத்துறை sekarbabu, அல்லேலியா சேகர் பாபுக்கு இத பத்தி பேச நுனி அளவு கூட தகுதி கிடையாது. இது சங்கிகள் மாநாடா, இறை மாநாடா, முருக பக்தர் மாநாடா அப்படின்றது மக்களுக்கு தெளிவா தெரிஞ்சுதான் ஒவ்வொரு நாளும் சாரசாரையா மக்கள் கூட்டம் கூட்டமா கூடி இந்த முருக பக்தர் மாநாட்டை வழிபடுறாங்க. ஜூன் 22ஆம் தேதி, அதாவது பழனியில சாமியே இல்லைன்னு சொல்ற அறநிலைத்துறை sekarbabu அவர்கள் பழனியில நடத்துற ஒரு இதுக்கு மட்டும் இது வந்து சமயத்தை சார்ந்தது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா இறை நம்பிக்கை உண்டு, சாமிதான் எல்லாத்துக்குமே மூலதனம் அப்படின்னு நினைக்கிற சங்கிகள் கூடக்கூடிய மாநாடு ஏன் முருக பக்தர் மாநாடு ஏன் வந்து இறை நம்பிக்கை உள்ளதாக இருக்காது அப்படின்னு இவர் சொல்றாரு. எவ்வளவு கேடு கட்ட ஒரு அவலமான நிலை. இவருக்கெல்லாம் இறை நம்பிக்கை பற்றியோ முருக பக்தர் மாநாடை பற்றியோ பேசக்கூடிய தகுதி நுனி அளவு கூட திரு sekarbabu அவர்களுக்கு கிடையவே கிடையாது.